Welcome back to our channel Nandhu_Viva_Kidszone. Today நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித உடல் உறுப்புகள், அதாவது Parts of the body, நம் கைகளால் தொடக்கூடிய உடல் உறுப்புகள். ஃபோர்ஹெட் நெற்றி, ஐ கண், இயர் காது, நோஸ் மூக்கு, லிப்ஸ் உதடுகள், டங் நாக்கு, டீத் பற்கள், சீக்ஸ் கன்னம், சின் முகவாய்க்கட்டை, த்ரோட் தொண்டை, செஸ்ட் நெஞ்சு அல்லது மார்பு, ஷோல்டர் தோள்பட்டை, ஹிப் இடுப்பு, ஸ்டமக் வயிறு, வெயிஸ்ட் விலா எலும்புகளுக்கும் இடுப்பிற்கும் இடைப்பட்ட பகுதி, எல்போ முழங்கை, ஹேண்ட் கை, ஃபிங்கர்ஸ் விரல்கள், நெயில்ஸ் நகங்கள், லெக் கால், நீ முழங்கால், ஹீல் குதிகால், ஃபுட் பாதம், டோநெயில் கால் விரல் நகம். சுட்டீஸ், இது போல் கிட்ஸ் எஜுகேஷன் வீடியோஸ் வேணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye.